வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli Tamil சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் 7 முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை 7:07 மணிக்கு ஒளிபரப்பாகும். இன்றைய வினாடி வினா: Who is the youngest player ever to become a chess grandmaster? விடை நாளை எபிசோடை பாருங்கள். இந்த எபிசோடில் உலகம் அதிசயிக்கும் 3 வயது செஸ் வீரர் அனிஷ் சர்க்காரின் சாதனை பற்றி சொல்ல உள்ளோம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். 3½ வயதில் செஸ் நிபுணர் அனிஷ் சர்க்கார் இளம் சாதனையாளருக்கான தேசிய விருது. இந்தியாவின் மிக இளம் செஸ் வீரராக பெயரை பெற்ற அனிஷ் சர்க்கார் 3½ வயதில் FIDE rating chess தரவரிசையில் இடம் பிடித்து உலக சாதனை படைத்துள்ளார். பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கார் 2024 விருது குடியரசுத் தலைவர் அவர்களால் வழங்கப்பட்டது. அனிஷ் சர்க்கார் கொல்கத்தாவைச் சேர்ந்தவர். வயது 3. FIDE தரவரிசை 1555. இளம் வயதிலேயே FIDE தரவரிசையை பெற்ற செஸ் துறையின் இளம் வீரர். பிரதமர் விருது பெற்றவர்கள் 17 குழந்தைகள் வேறு வேறு துறைகளில் விருதுகளை பெற்றுள்ளனர். கலை மற்றும் கலாச்சாரம், வீரம், அறிமுகம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சமூக சேவை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மற்ற சாதனையாளர்கள்: 1. ஜனனே நாராயணன், 14 வயது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹரிகதா கலைஞர் மற்றும் கர்நாடக இசை பாடகர். 100க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை தமிழ், ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருதத்தில் வழங்கியுள்ளார். 2. ஹெம்பதினா, 15 வயது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் பிரச்சினைகள் மத்தியிலும் ஜூடோ விளையாட்டில் தேசிய அளவில் சாதித்துள்ளார். 3. சௌரப்குமார், 9 வயது. பீகாரைச் சேர்ந்தவர். 3 சிறுமிகளை குளத்தில் மூழ்கியதில் இருந்து காப்பாற்றியதற்காக விருது பெற்றார். 4. வியாஸ் ஓம் ஜிக்னேஷ், 17 வயது. செரிப்ரல் பால்சி நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் 5000 சம்ஸ்கிருத சுலோகங்களை மனப்பாடம் செய்துள்ளார். 5. அயான் சஜாத், 12 வயது, காஷ்மீரைச் சேர்ந்த சாஃபி பாடகர். 6. அரப் பாரத்வாஜ், 12 வயது, தில்லியைச் சேர்ந்தவர். சைக்கிள் பயணத்தில் புதிய சாதனைகளை படைத்துள்ளார். குடியரசுத் தலைவர் இளம் சாதனையாளர்களின் திறமை, உழைப்பு மற்றும் சாதனைகளை பாராட்டி அவர்களை மற்ற குழந்தைகளுக்கான உத்வேகமாக வர்ணித்தார். 2047 இல் இந்தியாவின் சுதந்திரத்தின் 100 ஆண்டுகள் நிறைவு பெறும்போது இவர்கள் முக்கிய பங்களிப்பாளராக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த நிகழ்வு இளம் தலைமுறையை ஊக்குவிக்கவும் அவர்களின் திறமைகளை உலகறியச் செய்வதற்கும் ஒரு முக்கியமான முயற்சியாக திகழ்கிறது. இளம் தலைமுறையின் இவை போன்ற சாதனைகள் இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளமாய் அமையும். அனிஷ் சர்க்கார் ஒரு செஸ் நிபுணரின் வாழ்க்கையை இளம் வயதிலேயே தொடங்கியவர். தந்தை தொழில்முறை டிசைனர், தாய் ஆசிரியராக பணியாற்றுபவர். குடும்ப ஆதரவு. அவரது பெற்றோர்கள் இருவரும் அனிஷின் திறமையை மிகவும் அறிவதுடன் அவரது பயிற்சிக்கு சிறந்த சூழலை உருவாக்கினர். 3 வயதிலேயே குடும்ப உறுப்பினர்கள் அவரது செஸ் திறமையை உணர்ந்து அவருக்கு சரியான பயிற்சிகளை அளித்தனர். செஸ் பயிற்சி மற்றும் சாதனைகள். 1. தொடக்க பருவம். அனிஷ் சர்க்கார் 2 வயதிலேயே செஸ் செடியில் ஆர்வம் காட்டினார். இதனை அவரது பெற்றோர்கள் கண்டு அவருக்கு அடிப்படை போக்குகளை கற்றுக் கொடுக்கத் தொடங்கினர். 2. பயிற்சிகள். அனிஷ் தனது செஸ் திறமையை மேம்படுத்துவதற்காக சிறப்பு பயிற்சியாளர்களின் உதவியை பெற்றார். செஸ் விளையாட்டின் அடிப்படைகளை ஆரம்பத்திலேயே கற்றுக்கொண்டார். அனிஷின் நினைவாற்றல் மற்றும் முன்னறிவு குணங்கள் அவரது பயிற்சியாளர்களை பிரமிக்கச் செய்தன. 3. முதல் சாதனை. அனிஷ் 3 வயதில் உலகளவில் FIDE தரவரிசையில் இடம் பிடித்தவர். அவரது தொடக்க தரவரிசை 1555. 4. ஆட்ட நுட்பங்கள். அனிஷ் தனது ஆட்டத்தில் அதிகமாக குயின் அட்டாக்கை பயன்படுத்துகிறார். அவர் எதிராளிகளை எளிதில் முடிவுக்கு கொண்டு வந்தால், குறிப்பாக கிளாசிக்கல் செஸ் நடனம் மற்றும் கைசர் கோடுகள் போன்ற முறைகளில் சிறந்து விளங்குகிறார். சாதனையைச் சூழ்ந்த சவால்கள். 1. 3½ வயதிலேயே பல பெரியவர்களுக்கு எதிராக ஆடுவதில் தன்னம்பிக்கை காட்டினார். 2. அனிஷ் சுதந்திரமாகத்தான் பயிற்சி பெறும்போது பெரும்பாலும் வயதான வீரர்கள் அவருக்கு போட்டியாக இருந்தனர். இதனால் அவர் சிறந்த முறையில் தனது திறமைகளை வெளிக்கொண்டு வந்தார். எதிர்கால இலக்குகள். சர்வதேச அங்கீகாரம். அனிஷின் முக்கிய இலக்குகளில் ஒன்று உலக அளவில் ஜாம்பவானாக மாறுவதுடன் ஒலிம்பியாட் மற்றும் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் பெயரை உயர்த்த வேண்டும். தினமும் 5 மணி நேரம் செஸ் விளையாட்டில் தனது திறன்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறார். அனிஷின் தனித்துவம். அனிஷ் சர்க்கார் தனது இளம் வயதிலேயே சதுரங்கத் துறையில் புதிய பாதையை அமைத்துள்ளார். இவர் ஒரு உத்வேகமான இளம் வீரராக மற்ற குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறார். இளம் வயதிலேயே உலக சாதனை படைத்து Anish Sarkar Chess உலகில் ஒரு பிரகாசமான நட்சத்திரமாக விளங்குகிறார். அவரது சாதனைகள் இந்தியாவின் செஸ் துறையில் பெருமிதமாக இருக்கின்றன. நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் நாளை மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன்.
உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.